நேயர்களே, இப்போ நம்ம வந்து அண்டாக்கி ரோல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை நாலு நம்பர், வெங்காயம் நூறு கிராம், தக்காளி ஐம்பது கிராம், குடமிளகாய் பச்சை நூறு கிராம், கொத்தமல்லி தேவையான அளவு, மஞ்சள் குடமிளகாய் ஐம்பது கிராம், மிளகாய் தூள் இரண்டு டீஸ்பூன், ஜீரா பவுடர் ஒரு டீஸ்பூன், கறி பவுடர் இரண்டு டீஸ்பூன், சாட் மசாலா அரை டீஸ்பூன், பன்னீர் ஐம்பது கிராம், மின் சட்னி இரண்டு டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, ரொமாலி ரொட்டி ஒரு நம்பர், உப்பு அரை டீஸ்பூன். நம்ம இப்போ வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இப்போ முதல்ல பேன் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடானோடனே ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிருச்சு. முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் தான் வந்துட்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த டிஷ்ஷோட பேர் பார்த்தீங்கன்னா அண்டாக்கி ரோல் அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க. இது வந்துட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக மசாலா கிரேவி செமி கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டஃப் பண்ணி பண்ணாதான் நல்லா அந்த பரோட்டா நல்லா சோ சோக்காகி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து ஆனியன் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது வந்து லைட்டாக நம்ம வதக்கினா போதும், ரொம்பலாம் வதக்க தேவையில்லை. ஏன்னா இது கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக தெரியணும், ஆனால் ரொம்ப சாட்டே பண்ண தேவையில்லை. இப்போ வந்து நம்ம குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு க்ரீன் குடமிளகாய் ஆட் பண்ணிட்டோம். அப்புறம் எல்லோ ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஓரளவு சாட்டே பண்ணால் போதும். ஏன்னா ரொம்ப சாட்டே பண்ணிங்கன்னா வந்துட்டு வெங்காயம் இருக்கிறது தெரியவே தெரியாது. ஏன்னா இதில் இந்த பரோட்டா பார்த்தீங்கன்னா நிறைய உள்ள ஃபில்லிங் இருக்கும், இதே ஃபில்லிங் இருக்கும். மேலே கோட்டிங் மட்டும் தான் பரோட்டா. இந்த கோட்டிங் பரோட்டா மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்கு போட்டுருவோம். அதனால் நீங்கள் வந்து அந்த பரோட்டாவோட இது இருக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஃபுல்லாக ஒரு எக் ரோல் சாப்பிட்ட ஃபீல் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இவ்வளோ சாட்டே ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் டொமேட்டோ போட போகிறோம். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பேஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து பன் பரோட்டா சொல்லுவாங்க, சிலோன் பரோட்டா சொல்லுவாங்க. இது வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து அவங்க ஸ்டைலில் கொஞ்சம் அவங்க ஏற்ற டேஸ்ட்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ நல்லா சாட்டே ஆயிடுச்சு. இதில் மசாலா போட்டுக்கலாம். இந்த உப்பு போட்டு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கரண்டி சில்லி பவுடர், கறி பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, ஜீரா பவுடர் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, சாட் மசாலா லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட் கொடுங்க. இந்த மசாலா வந்து நம்ம போட்ட இதோட நல்லா போட்டு குக் பண்ணுங்க.
இந்த மசாலா நல்லா வதங்கணும், அந்த பச்சை வாடை நல்லா போட்டோம், அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு மசாலா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் பன்னீர் போட போகிறோம். இந்த பன்னீர் போட்டு இந்த மசாலா நல்லா சாட்டே பண்ணுங்கள். இப்போ இந்த மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா இந்த பச்சை வாடை போய் நல்லா நம்மளுக்கு வந்து இந்த நார்த் இந்தியன்ஸோட டேஸ்ட் கிடச்சிருச்சு. ஏன்னா வந்துட்டு சாட் மசாலா அது பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதனால் நம்ம சால்ட்டு போட்டிருக்கீங்க, என்ன சாட் மசாலா கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்கும், அதனால் சால்ட் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து மசாலா ஓரளவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கொத்தமல்லி போட போகிறோம். நல்லா கொத்தமல்லி போட்டு இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு இப்போ இதை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து உள்ள பரோட்டாக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். எப்படி ஸ்டஃபிங் பண்ணலாம்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ருமாலி பரோட்டா இது என்னென்னா நம்ம மைதா மாவை மைதா மாவு, உப்பு, பால், தண்ணி இதை போட்டு நல்லா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். பரோட்டா மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தின்னாக ரோல் பண்ணிக்கோங்க. தின்னாக ரோல் பண்ணி முடிச்சுட்டு சென்டரில் வந்து நல்லா மசாலா நிறைய மசாலா வைங்க. ஏன்னா குக் ஆகும்போது மசாலா எல்லாம் வெளில இதுவாயிரும். ஏன்னா வந்து இது மசாலாவோட சாப்பிட்டீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம இதை சேர்ந்த பீஸா மாதிரி இது வந்துட்டு நிறைய மசாலா வச்சாச்சு. மசாலா வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ அந்த பரோட்டாக்குள்ளே நான் அந்த மசாலா வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இது பார்த்தீங்கன்னா சிலோன் பரோட்டா ஸ்டைலில் நான் மடித்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம இனிமேல் எப்படி நம்ம எக் ரோலாக மாற்ற போகிறோம். இதுக்கு நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் எக்கு போடணும் அப்படின்னா கூட மசாலாவோட கூட போடலாம், சிக்கன் கூட ஆட் பண்ணலாம், ப்ரான்ஸ் ஆட் பண்ணலாம், படார் நீங்கள் மீட் வச்சுருக்கீங்க அதெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இது மேலே நம்ம எக் ரோல் போட்டு குக் பண்ணணும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து க நல்லா தோசைக்கல் சூடாகிடுச்சு. நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த பரோட்டா கொஞ்சம் லைட்டாக சோக் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம அப்படியே தவா மேலே வச்சுருங்க. நல்லா டைட்டாக இது பண்ணி வைங்க, ஏன்னா மசாலா வெளில போகக்கூடாது. இதை வந்து நம்ம கோட் பண்ணணும். முட்டை போட்டு மேலே நல்லா கோட் பண்ணிடணும். கொஞ்சம் ஆயில் நல்லா போட்டிங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும் இந்த பரோட்டா வந்துட்டு. இப்போ வந்துட்டு இது மேலே வந்துட்டு நல்லா ரெண்டு மூணு முட்டையை பீட் பண்ணி மேலே போட்டுருங்க. ஸோ எல்லா சைடு போகிற மாதிரி போட்டுருங்க.
எக் இப்படி வெளில போனால் பிரச்சனை கிடையாது. நம்ம திருப்பும் போது அதெல்லாம் அப்படி சேர்த்துக்கிடலாம். எல்லா சைடு இப்போ எக் வந்து ஃபுல்லாக கோட்டிங் ஆகிடுச்சு. இந்த எக்கு போட்ட அப்புறம் இதை நல்லா நல்லா குக் பண்ணுங்க வந்துட்டு. அப்போ அந்த எக்கு வந்துட்டு கொஞ்சம் அந்த எக்கில் அந்த ஸ்மெல் இருக்கும், அந்த ஸ்மெல்லாம் போய் நல்லா பரோட்டாவோட மிங்கிள் ஆயிரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எக்கு போட்டு நல்லா ஓரளவு பைண்டிங் கொடுத்துட்டோம். எக் லைட்டாக கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு லேயர் வந்து பைண்டிங் போடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது எக்கு கோட்டிங் ஒன்றும் நிற்காது, அது ஓடிடும். இப்போ நீங்கள் ரெண்டாவது லேயர் போட்டிங்கன்னா தான் நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இதை வந்துட்டு நம்ம மட்டன் சிக்கன் அது மாதிரி மீட்டு கூட பண்ணி உள்ளே ஸ்டஃபிங் வச்சுட்டு எக்கு போட்டு நம்ம இது பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எக்கு வந்து அது கலர் கொடுத்துருச்சு. கொஞ்ச நேரம் கல் வந்து இப்போ ஹீட் இருக்குது, நம்ம அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா வந்துட்டு அந்த ஹீட்லேயே ஸ்லோ ஃபைல இருந்தால் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும் கீழே வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கம்பனிமெண்ட்டாக என்ன சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா கிரேவிஸ் வச்சு சாப்பிட்லாம். லைக் எக் கறி, மட்டன் கறி, நம்ம கிரேவிஸ் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா மின் சட்னி, டொமேட்டோ சட்னி அது கூட சாப்பிட்லாம். நல்லா பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த கல் இப்போ நல்லா கிறிஸ்பியானால இதில் வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா உள்ள மசாலாஸ் இருக்குது. இது பார்த்தா ஒரு சாண்ட்விச் மாதிரி இப்போ வந்து இதாகிடுச்சு. இது மாதிரி லைட்டாக கொஞ்சம் சாட் மசாலா போட்டுக்கோங்க, லைட்டாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நேரில் இப்போ வந்து நம்ம அண்டாக்கி ரோல் இதை எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்தோம். இது வந்து நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இதுவாக சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். மாதிரி டிசைனாக வித்தியாசமாக வந்துட்டு உள்ள ஃபில்லிங் மசாலாஸ்லாம் இருக்குது, குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும்.